அப்பாலே போ சத்தனை.
ஜோசப் விஜய் சொல்றீங்க.
தீய சக்தி, தீய சக்தி நீங்க
ஓ, அப்ப நீங்க தூய சக்தி இல்ல சார், உங்கால் தான் சார் சொன்னாரு.
வேணாம், நீங்க தீய சக்திங்க, தீய சக்தி. அங்க வந்த உடனே பறக்கும் ரயில் தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வர போறது.
அப்போ ட்ரெயினுக்கு ரெக்கை எவ்வளவு பெருசு வரும் சார்?
ஜால்ரா போறவனுங்களே பக்கத்துல வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
உங்களை மாதிரி
ஒரு கோடி கொடுத்தா கூட அடுத்தவங்க கட்சிக்கு போக மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ரெண்டு கோடி கொடுத்தா போயிருவீங்களா?
குடுக்கணுங்கிற மனநிலையில இருந்தா தூக்கம் வரும்.
ம், அவர் நல்லா கொடுக்குறாரு போல இருக்கு எல்லாருக்கும்.
புரியுதுங்களா?
கையை தூக்கினே வந்தாரு, அக்குல எதனா கட்டிக்கிட்டு எதனா வந்துருக்கா? பட்டத்தை வரை திருடி இருக்கிறார். புரட்சி தளபதியா? எங்க சார் அடுக்கும்? ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கிறார் சார். கொள்கையில திருடிட்டீங்க, கொள்கை தலைவர் திருடிட்டீங்க.
ஏங்க என்னங்க திருடு எடுத்தோன்னு சொல்லுங்க, திருடன்னு சொல்லாதீங்க. ஆர் எஸ் எஸ் ஓட சில விஷயங்களை நம்ம ஏத்துக்கலாம்.
அப்போ ஆர்எஸ்எஸ் கொள்கையை ஏத்துக்கிறீங்க. ம்,
மாட்டு மூத்திரம் குடிக்கிறது அவ்வளவு உடலுக்கு நன்மை.
நீங்க டின்னு டின்னா குச்சிருப்பீங்க போல இருக்கு.
சாணங்கிறது இது கிருமி நாசினி.
மாட்டு சாணத்தை எடுத்துன்னு வந்து தமிழ்நாட்டு மேல பூசி தெளிச்சு விடணும். அப்பதான் இந்த டிவிகே, பிஜேபி, ஏடிஎம்கே போன்ற கிருமி நாசினியெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காது. திமுகனா ஏன் சார் அவ்வளோ பயப்படுறீங்க? இப்ப திமுக அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்குள்ள எப்படி அந்த ஆவி வெளியே வந்தது? விஜய் வந்து எப்படி கத்துறாரு? வேற என்னென்ன திட்டம் வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுல டெவலப் பண்றதுக்கு?
ஏங்க நிறைய விஷயத்த நாடு நிறைய விஷயம் மாத்தணுங்க, மாத்தணுங்க.
ம் ம்
இங்க வந்து என்ன சொல்றது, ஒரு என்னைக்குமே வந்து ஒரு டிராவல் முக்கியமான ஒரு விஷயம், புரியுதுங்களா?
ஆமா ஆமா. ம்
இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பறக்கும் ட்ரெயின் இல்லை.
ம்
அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். பறக்கும் ட்ரெயின் இல்லை. நாங்க வந்த உடனே பறக்கும் ரயில் தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வர போறது.
அப்போ ட்ரெயினுக்கு ரெக்கை எவ்வளோ பெருசு வரும் சார்?
எது ட்ரெயினுக்கு ரெக்க?
இல்லை, பறக்கும் ட்ரெயின் சொன்னீங்களே, ஒருவேளை பறக்கிற ட்ரெயின்னா ரெக்கை.
ஏங்க என்னங்க என்னங்க ஏங்க பறக்கிற ட்ரெயின்னா
ம் ம் வேற வேற எப்படி சார் சொல்லுங்க சார்.
ஏங்க பிளைட்டுக்கு தாங்க ரெக்க வைக்கணும், ட்ரெயினுக்கெல்லாம் ரெக்க இல்ல.
ம் ம் ம்
கீழே தண்டவாளத்துல வந்து இது காந்த வச்சுட்டாவே வந்து அது வேலை செய்யும்.
ஒட்டிக்குமா சார் காந்தம் வச்சா?
ஒட்டிக்குமா?
ஆ, சரி, எப்படி பறக்கும்? மூவா கூட ஆகாத, ஒட்டிக்குமே காந்தம் வச்சா.
ஏங்க ஓ எப்படி புரிய வைக்கிறது?
ம் ம்
அதாவது ரெண்டு காந்தத்தை எதிர் துருவம் தென் துருவம் வட துருவம்னு இருக்கு தெரியுமா?
ம் ஓகே ஓகே.
எதிர் எதிர் துருவம் நம்ம வச்சா ஒட்டாது.
ஆ, சாஞ்சிக்குமே.
ஏங்க ஜப்பான்ல ஜப்பான்ல கண்டுபிடிச்சு ஆல்ரெடி ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்
ஃபாரின்ல எல்லாம் ஓடுதுங்க, நம்ம கண்ட்ரில இன்ன வரைக்கும் இல்லைங்க.
ஆ
அது அந்த டெக்னாலஜி நம்ம வச்சு நம்ம பறக்கும் ரயில் விடுறோங்க. இதை வந்து என்ன ஒட்டுது ஒட்டலன்னு.
இப்போ இப்பயே ஆல்ரெடி பறக்கும் ட்ரெயின்னு ஒன்று இருக்குது சார். பீச் வந்து
ஏங்க தண்டவாளத்தை பாலத்து மேல கட்டிட்டாங்கன்னா அது பறக்கும் ட்ரெயினா?
ஆ வேற என்ன?
தண்டவாளத்தை தூக்கி பாலத்துல வச்சு கட்டிட்டாங்கன்னா அது பறக்கும் ட்ரெயினாங்க?
ம் ம்
தண்டவாளத்துல மோதாம இதுதான் தண்டவாளம், அப்படியே ட்ரெயின் அப்படியே இந்த டிஸ்டன்ஸ்லயே பறந்துகிட்டு போகும்.
ம் சார் இப்போ நல்லா தெரிஞ்சிச்சு சார், அறிவாலயத்தில் அறிவு இல்லை, அது எல்லாத்திலும் வந்து பனையூர்ல நாங்கள் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்களே. உங்களோட திட்டங்கள்லாம் கேட்கும் போது எந்த அளவுக்கு அறிவாளியான ஒரு முதலமைச்சர் எங்களுக்கு கிடைக்க போறாரு அப்படின்றது ரொம்ப பெரு பெருமிதமா இருக்குது எங்களுக்கு.
ஏங்க அறிவாளிகள் எல்லா இடத்துலயும் இருக்காங்கங்க, ஆனா அவங்கள யூஸ் பண்ண மாட்டேங்கிறானுங்க. இவனுங்க வந்து இவனுங்களுக்கு ஜால்ரா போறவனுங்களே பக்கத்துல வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இப்பதான் வெளியே வராங்க உங்களை மாதிரி.
என்ன மாதிரியா?
ம்
நான் என்ன ஜால்ரா போட்டேன் இவனுக்கு போய் ஜால்ரா போட்டேன்?
இந்த விஜய்க்கு அதுக்கு ம் ம்
என்ன விஜய்க்கு? ஏங்க ஒரு விஷயம் தெரியுமா, மத்த கட்சிக்காரெல்லாம் கட்சியில இருந்தானா காசு கொடுத்தானா ஓடி போயிருவாங்க.
ம் ம்
நான்லாம் கட்சியில இருக்கிறேன், நான் கட்சியில இப்ப ஆதரவு தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்
நான்லாம் கட்சியில ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ ஏதாவது இருந்தாங்கன்னா ஒரு கோடி கொடுத்தா கூட அடுத்தவங்க கட்சிக்கு போக மாட்டேன்.
ம் ரெண்டு ரெண்டு கோடி குத்தா போயிருவீங்களா?
ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது?
ஒரு கோடி குத்தா போக மாட்டீங்கன்னா ரெண்டு கோடி குத்தா போயிருவீங்களா?
ஏங்க ஒரு கோடிக்கே கொடுக்காம இருக்கிறவன் ரெண்டு கோடிக்கு. ஏங்க ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா?
ஓ ம் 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 ம்
நம்ம அக்கௌண்ட்ல நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, என் அக்கௌண்ட்ல நூறு ரூபா கூட கிடையாது. ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ல திடீர்னு ஒரு கோடி ரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டப்புன்னு இன்கம் டேக்ஸ் வந்து இது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி அதை புடிச்சிருவாங்க.
ம் ம் ம்
இந்த நாலேஜ் கூட வேணாமா? எப்படிங்க ஒரு கோடியே வேணாங்கிறேன்னா எப்படி ரெண்டு ஒரு கோடியே கம்மியான அமௌண்ட் அதுவே நான் வேணாங்கிறேன்னா ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா எப்படிங்க வாங்குவேன்?
லிக்விட் கேஷ் லிக்விட் கேஷ் தான் வாங்கிக்கலாம்.
கொஞ்சமாவது
அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆனால் தானே உங்களுக்கு பிரச்சனை. மூட்டையில கொடுத்தாங்கன்னா
ஏங்க என்னங்க நான் நேர்மையா இருக்கிறேங்க இதை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஏங்க இவ எதுவுமே வாங்கக்கூடாதுங்க, காசு வாங்க கூடாதுங்க.
ஓ ம்
காசு வாங்கினாவே தரித்திரங்க.
ம்
பணம் வந்து நிம்மதியை ஏற்படுத்தாதுங்க.
ம்
பணக்காரனா நிம்மதியா தூங்குறானா உங்களுக்கு தெரியுமா?
தெரியல சார், தெரியல சார்.
தெரியுமா?
ஆனால் விஜய் மட்டும் நல்லா தூங்குறாரு போல இருக்கு. அவரும் பணக்காரர் தானே?
குடுக்குங்கிற மனநிலை இருந்தா தாங்க தூக்கம் வரும்.
சரிங்க சார்.
எல்லாருக்கும் நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற மனநிலையில இருந்தா தூக்கம் வரும்.
ம் அவர் நல்லா கொடுக்குறாரு போல இருக்கு எல்லாருக்கும்.
புரியுதுங்களா? நல்லா கொடுக்குறார் போல இருக்கா?
ம் சொன்னேன், நீங்கள் சொன்னீங்களே கொடுக்குற எண்ணம் இருந்தாலே நல்லா தூக்கம் வரும்னு. அவர் நல்லா கொடுக்குறாரு போல இருக்கு எல்லாருக்கும்.
இல்லைங்க மர புரியுதுங்களா?
ம்
நான் என்ன நான் ஆரம்பத்திலே சத்தியத்தை மீறிட்டு இருக்கீங்க, நீங்க சத்தியத்தை மீறி பேசிட்டு இருக்கீங்க.
சரி, நானா நீங்களா சார்? சரி, அதெல்லாம் விட்டுறலாம் சார். எதுக்கு சார் திருப்பி நம்ம அந்த வாக்குவாதத்துக்கு போயிட்டு. இன்னொன்று, நேற்று வந்தார் உங்கள் தலைவர், கீழே இருந்து மேலே அந்த வேன் மேலே இருக்கும்போது கையை தூக்கினே வந்தாரு. அக்கில் எதனா கட்டி கிட்டி எதனா வந்துருந்ததா? இல்லை, எங்கேயுமே அது மாதிரி தூக்கின்னு வரல. நேற்று மட்டும் தூக்கினே வந்தார் கையை. அக்கில் எதனா கட்டி கிட்டி வந்துட்டா? நல்லா இருக்காரா?
ஏங்க அது வந்து ஒரு விஷயங்க, ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குது, புரியுதுங்களா?
ம் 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 ம்
இந்த கையை இப்படி தூ பிடிச்சி தூக்குறதுங்கிறது நாம நம்ம அப்படிங்கிற இது வந்து உடனே சீமான் தான் இப்படி தூக்கி நாம் தமிழருக்கு இப்படி காட்டினாரு அப்படின்லாம் நீங்க இது பண்ணாதீங்க, புரியுதுங்களா?
ம் ஆமா ஆமா இல்ல அப்படிதான் அதான் கேட்க வந்தேன். ஆல்ரெடி நாம் தமிழ் ஆ
அவர்கிட்ட இருந்து நாங்க காப்பி அடிக்கல, எங்கால அதுக்கு முன்னாலே படத்துல காட்டிட்டாரு இப்படி, புரியுதுங்களா?
ஓ
எங்காலு படத்துல காட்டினதுதான் இன்னைக்கு வந்து மத்தவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ ம்
எங்கால ஆரம்பிச்ச ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் எங்கால்ட்ட இருந்து தான் எல்லாத்தையும் சுட்டுருக்கான ஒழிஞ்சு எவனும் அடுத்தவன் தான் எங்கால் சுட்டது கிடையாது.
ம் சுட்டதே கிடையாது, திருடுந்தே கிடையாது.
ஆஹ் என்னது
கொள்கையை திருடுறாரு, கொள்கை தலைவர்களை திருடுறாரு. இப்ப போதாததுக்கு பட்டத்தை வரை திருடி இருக்கிறாரு. புரட்சி தளபதியா எங்க சார் அடுக்கும்?
ஏங்க புரட்சி?
ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கிறார் சார் சினிமாவில புரட்சி தளபதின்னு.
ஏங்க உங்களுக்கு எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
ஆ ம் உங்களுக்கு நாங்க எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல சார்.
ஏங்க விஷால் வந்து ஏங்க விஷால் புரட்சி தளபதிங்கிறதெல்லாம் முதல் தெரிஞ்சுக்கங்க. விஷால் வந்து அவர் வந்து ஐயோ
அவர் தான் சார் புரட்சி தளபதிய, புரட்சி தளபதி விஷால் அப்படின்னு வருமே சார் பட டைட்டில் எல்லாம். அவரு பட்டத்தை திருடி வந்து செங்கோட்டையன் இவரோ கண்டுபிடிச்ச மாதிரி செங்கோட்டையன் கொடுத்துருக்கிறாரு, அவரும் பெருசா வாங்கிக்கிறாரு பட்டத்தை.
ஏங்க ஐயோ அது வந்து விஷால்கிட்ட அவங்க பேசிட்டாங்க. விஷால் கோச்சுக்க மாட்டாருங்க.
ம்
விஷால் எல்லாம் எது எதுவும் இதெல்லாம் முரண்டவாதெல்லாம் பண்ணிக்க மாட்டாரு. அவரே வந்து என்ன சொல்றது, நடிகர் சங்கம் கட்டணும் அப்படிங்கறதுல அவர் நடிகர் சங்கம் கல்யா கட்டினாதான் கல்யாணம் பண்ணுவாங்கிற இதுல இருக்கிறதுனால அந்த அந்த நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்கிறதுக்கு எங்க ஆட்சி தான் ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால அதுல வந்து செங்கோட்டையன் எல்லாம் பேசிட்டாங்க இது பண்ணது.
ம்
அதெல்லாம் யாரும் இதெல்லாம் ஆப்போசிஷன் எல்லாம் பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுக்கங்க.
விட்டு குத்துட்டாரு அப்போ பட்டத்தை, எத்துக்க விஜய் அண்ணா அப்படின்னு.
அதானங்க அதெல்லாம் பேச செங்கோட்டையன் அந்த டீல் எல்லாம் பண்ணிட்டாருங்க. நீங்க ஏங்க இது பண்றீங்க?
ஓகே சார், இப்பவே நீங்க இவ்வளவு திருடுறீங்க, ஆட்சிக்கு வந்தா என்னென்ன என்னென்ன திருட போறீங்க சார்?
ஏங்க மறுபடியும் மறுபடியும்
ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் சார், கொள்கையில திருடிட்டீங்க, கொள்கை தலைவர் திருடிட்டீங்க.
ஏங்க என்னங்க திருடணும் எடுத்தோன்னு சொல்லுங்க, திருடணும்னு சொல்லாதீங்க. திருடனா என்ன? திருடனா என்ன? எங்க எங்க போய் எதை திருடணும்? எவன் வீட்டு சொத்தை திருடணும்?
ம் சொன்னீங்களே, அடுத்தவங்க வீட்டு சொத்து திருடி இருக்கீங்களே.
ஆஹ்
எம்ஜிஆர் அண்ணா இவங்களாம் தமிழ்நாடு சொத்து, நான் யூஸ் பண்றேன், யாருமே என்னை கேட்கக்கூடாது, கோச்சிக்க கூடாது சார், ப்ளீஸ் பாஸே அப்படின்னு சொல்றீங்க. ஆல்ரெடி அண்ணா திமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு கொண்டு வந்தாரு.
ஏங்க செத்து போனவன் சொத்தெல்லாம் சும்மா தானங்க இருக்கும், அது மக்கள் தானங்க யூஸ் பண்ணணும். உங்களுக்கு அவங்கள உயிரோட இருக்கிறவனோட சொத்தை நாங்க எடுத்துக்கிறோம்னு ஏதாவது சொன்னாராங்க? செத்து போனவன் சொத்துங்கிறதுல ஏன்னா அனாமத்தா கிடக்குங்க. அதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால அதெல்லாம் நாங்க யூஸ் பண்ணுவோம்னு சொன்னோங்க. என்னங்க நீங்க
ஆர்எஸ்எஸ் கொள்கை தலைவர் எடுத்துக்கலாமே, எடுத்துக்கல.
ஆர்எஸ்எஸ்
ஆ, கொள்கை தலைவர்கள் எடுத்துக்கலாம், ஏன் ஜெயலலிதாவை எடுத்துக்கலாம், ஏன் கலைஞர் எடுத்துக்கலாம், இவங்களெல்லாம் எடுத்துக்காம இவங்க ரெண்டு பேர் மட்டும் எதுக்கு எடுத்துக்கிறீங்க?
ஏங்க இவங்களுக்கெல்லாம் வாரிசு இருக்குன்னு சொல்லி ஒரு சண்டை வருங்க.
ஆ.
என்னைக்கு வாரிசு இருக்கிற சொத்துலயோ இதுலயோ பேர்லயோ இதுலயாவது பங்கு கேட்டோம்னா வந்துருவாங்க, கோர்ட்டு கீட்டு கேஸ்ன்னு போட்டு அலக்கடிப்பாங்க.
ம். ம்.
உங்களுக்கு புரிஞ்சு பேசுறீங்க ஏங்க, கொஞ்சம் யோசிங்க, யோசிங்க.
ஓ, சரி சரி, யோசிக்க.
அடுத்த இதுல நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அனாமத்தா கிடக்கிறதுல தான் நம்ம கையை வைக்கணும், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அடுத்தவங்க உரிமை கொண்டாடுவாங்கிற ஒரு இடத்துல கையை வச்சோம்னா அது பிரச்சனைக்குள்ளார போய் முடியும்.
ஓகே.
பிரச்சனை வச்சுக்க கூடாதுங்க, என்னைக்குமே பிரச்சனையோட வாழ்க்கையில இருக்க கூடாதுங்க.
ம்.
நமக்கு நாம பிரச்சனை இல்லாம இருந்தாதான் மக்களையும் நாம பிரச்சனைக்குள்ளார வைக்காம இருக்க.
ம்.
இவங்கெல்லாம் வந்து பிஜேபி எல்லாம் வந்து புரியுதுங்களா, ஆர் எஸ் எஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு போர் சூழல் கிரியேட் பண்ற அளவுக்கே நடத்துவாங்க.
புரியுது. ம்.
அது மாதிரி நடத்தக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
ஆர்எஸ்எஸ் ஓட சில விஷயங்களை நம்ம ஏத்துக்கலாம்.
ஏத்துக்கிறீங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் கொள்கையை ஏத்துக்கிறீங்க.
ஏங்க ஆர்எஸ்எஸ் கொள்கை எதிரிங்க.
ஆ.
அதை நான் வந்து ஏங்க நான் கட்சியில இருக்கிற விஷயத்த தனியா வச்சுக்கேன்.
ம்.
நான் வந்து சில விஷயங்களை நான் என்னோட பர்சனலுக்காக பேசுறேங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் ஓட சில விஷயங்களை நான் ஏத்துப்பேன்னு என்னோட பர்சனல் விஷயத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா?
ம்.
மூத்திரம் குடிக்கிறதுங்க அவ்வளவு நன்மை பயக்கும்.
ம்.
மாட்டு மூத்திரம் குடிக்கிறது அவ்வளவு உடலுக்கு நன்மை.
பா.
இதை அவனுக்கு எவனுக்காவது சொல்லி புரிய வச்சா உட்காந்து ஏத்துக்கிறானா?
ம்.
எந்த கம்யூனிட்டி பயலுக்கும் புரியாது. அது இந்துத்துவத்துல இருக்கிற எங்களுக்கு மட்டும்தான் புரியும்.
நீங்க டின்னு டின்னா குச்சிருப்பீங்க போல இருக்கு. இல்ல, உடல் ஆரோக்கியமா இருக்கீங்களே, டின்னு டின்னா குச்சிருப்பீங்க போல இருக்குன்னு மாட்டு மூத்திரத்தை.
என்னது இது கிண்டல் பண்றது மாதிரிலாம் பேசாதீங்க.
சார் உண்மையே சொல்றேன் சார்.
ஏங்க நீங்க காலையில, புரியுதுங்களா, காலையிலன்னா சூரியன் உதயத்துக்கு முன்னால எந்திரிச்சு நீங்க அப்படியே சுட சுட மாட்டோட இதுல இருந்து அப்படியே வர
ம். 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 சுட சுட கழிவு வரும்போது மூத்திரன்றது ஒரு கழிவு தானே சார்.
கழிவு வரப்ப ஏங்க அப்படி பார்க்க கூடாதுங்க, அப்படி பார்க்க கூடாதுங்க.
ஆ.
அது ஆசீர்வதிக்கப்பட்ட தீர்த்தம்னு பார்க்குங்க. தீர்த்தமா நினைச்சு அப்படி கையில ஏந்தி அப்படியே ஒரு மூணு மடக்கு குடிச்சு பாருங்க. டெய்லி காலையில சூரிய உதயத்துக்கு முன்னால அது வர்றப்ப எடுத்து புடிச்சு குடிச்சு பாருங்க.
ம்.
உடல் எப்படி இருக்குன்னு பாருங்க, சிந்தனைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
குடல்லாம் கெ குடலெல்லாம் கெட்டு போய் நாசமா ஆகும். சிந்தனைலாம் தாறுமாறா யோசிக்கும் உங்களை மாதிரி.
புரியுதுங்களா? எவ்வளவு அறியாமையில இருக்கீங்கன்னு. இந்த உலகம் நாடு நாட்டு மக்களும் இந்துத்துவத்தை பின்பற்றாம வேற வேற மதத்தோட இதை பின்பற்றுறதுனாலதான் நீங்களாம் அறியாமையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அப்போ உங்க உங்க திட்டத்துல வந்து இந்த திட்டமும் இருக்கு. டெய்லி வீட்டுக்கு ஒரு லிட்டரு மாட்டு மூத்திரத்தை தருவார் உங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தா.
ஏங்க மாடு கொடுப்போம் தாங்க சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் மாடு கொடுப்போம்னு சொன்னமா இல்லையா? போன திருப்பி உங்களுக்கு மறந்துட்டீங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் மாடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல.
ஓ, அப்ப எல்லாம் வந்து மூத்திரம் குடிக்கிறதுக்கு தான், பால் கறக்கிறதுக்கு இல்ல. சரி, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எப்படி கொடுப்பீங்க மாடு?
ஏங்க எல்லா வீட்டுக்கும் மாடு கொடுக்குறோம்னு சொல்லிட்டோங்கிறான். அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவனுக்கு வா, ஏங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவனுக்கு நாய் வளர்க்குறான்னு கம்யூனிட்டிங்க, நாய் வளர்க்குறானுங்கள, நாய் வளர்க்குறவனால மாடு வளர்க்க முடியாதா?
அவங்க ம் வீட்டு
நாய் பீ எடுக்கிறவன் மாட்டு சாணத்தை எடுக்க கூடாதாங்க. ஒவ்வொரு அந்த சாணங்கிறது இருக்குல்ல, சாணங்கிறது இது கிருமி நாசினி, புரியுதுங்களா?
ஆமா ம்
ஒரு கி கிருமி வந்து உள்ளார வந்துடாது. அதை வந்து தெளிச்சு வச்சோம்னா ஏங்க பூச்சி பொட்டெல்லாம் வராதுங்க. அவ்வளவு நன்மையான விஷயங்கள் நாட்டுக்கு மாடுக்கு மாட்டுக்கு பின்னால் அவ்வளவு விஷயம் இருக்குதுங்க.
Correct sir.
ஆமா,
அப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மாடுகளையும் ஒரு இடத்துல கூட்டி அந்த மாட்டு சாணத்தை எடுத்துன்னு வந்து தமிழ்நாட்டு மேல பூசி தெளிச்சு விடணும். அப்போதான் இந்த டிவிகே, பிஜேபி, ஏடிஎம்கே போன்ற கிருமி நாசினியெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்காது.
இந்த கட்சியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே, டிஎம்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா?
அவங்க
தெரியுதா? நீங்க தீய சக்திங்க, நீங்க தீய தீய சக்தி, தீய சக்தி நீங்க.
ஏன் சார் திமுக? ஓ, அப்ப நீங்க தூய சக்தி.
வேணாங்க, வேணாம்.
ம். இல்ல சார், உங்க ஆள் தான் சார் சொன்னாரு.
ஏன் நீ தீய சக்தி, தீய சக்தி வேற மாதிரி ஆயிரும். வேணாம். தீய சக்தி ஓடிப்போ, உள்ளுக்குள்ள இருக்கும் கெட்ட ஆவிய ஓடிப்போ, இவருக்குள்ள இருக்கும் கெட்ட ஆவிய ஓடிப்போ. ஓம் நமோ நாராயண நம, ஓம் நமோ சிவாய நம, ஓம் ஹ்ரீம் ஹரீம், ஓம் சுவா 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 ஓ ரம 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 ரம.
இது போல நீங்க விஜய் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு விஜயை கத்திருக்கீங்களா? இப்ப தெரியுது சார் ஏன் உங்களை தற்கூரி சொல்றாங்கன்ட்டு.
நீங்க இவ்வளவு தூரம் நான் பேசியும் அதை கண்டினியூ பண்றீங்கன்னா நீங்க வேற மதத்தோட வேணாம்.
ம் ம்
அப்பாலே போ சாத்தானே.
ஜோசப் விஜய் சொல்றீங்க
ஜோசப்
இல்ல சார், தவெக தலைவர் ஜோசப் விஜய் சொல்றீங்களான்னு கேட்டேன்.
ஏங்க நான் உங்க என்னங்க புரியுதுங்களா?
ம் ம்
நான் பேசுறது ஏதாவது புரியுதா? நான் நான் எது சொன்னியும் புரிதல் இல்லை இடத்துல இருக்கிறப்ப ஒரு
கரெக்ட் சார், நீங்க பேசுறதும் புரிய மாட்டேங்குது, உங்க தலைவர் பேசுறதும் புரிய மாட்டேங்குது. திமுகனா ஏன் சார் அவ்வளோ பயப்படுறீங்க? இப்ப திமுக அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்குள்ள எப்படி அந்த ஆவி வெளியே வந்தது? விஜய் வந்து எப்படி கத்துறாரு திமுக? ஏன் சார் திமுகன்னு பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ இதுவா இருக்கு, பிடிக்க மாட்டேங்குது?
ஏங்க தலைவர் பேசுனதை கவனிச்சு கேட்டீங்களா இல்லையாங்க?
ம் ம் கேட்டேங்க சார், நல்லா ரொம்ப சூப்பர்.
முன்னாடி நடந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது, புரியுதுங்களா?
ம்
கலைஞர் அவர்கள்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாது.
ம்
பின்னால அடுத்தாப்புல டிஎம்கேல வந்து இன்பநிதி வராப்புல அப்படிங்கிறதுக்கும் எங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது, புரியுதுங்களா?
ம் ம் ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற எதிரி யாருங்க?
ம் யார் சார்?
டிஎம்கே மட்டும்தாங்க.
ம்
மற்ற கட்சியெல்லாம் வந்து களத்திலேயே கிடையாது, புரியுதுங்களா?
ஆ
களத்தில் இல்லாத ஒரு கட்சியோட நாங்க வந்து கிரவுண்டுக்கு வராதவன்ட்ட எதுக்குங்க சண்டை போடணும்?
ம் அதிமுக
நாங்க தானங்க கிரவுண்ட்ல நின்று வாடா வாடான்னு கூப்பிட்டு சண்டை போடுறோம்.
அதிமுக வரல சார், ஒரே ஆளு.
வேற வராத, நான் சொல்றது புரியுங்களா?
உங்களை புரியுது சார். உங்க ஆளை உங்களை நம்பி யாருமே வரது தயாரா இல்லை கிரவுண்ட்ல. நீங்க பாட்டு தான் கத்தி நிக்கிறீங்க. அவங்க இந்த கிரவுண்ட்ல விட்டு வேற கிரவுண்ட்ல போய் சண்டை போட்டுக்கிறாங்க திமுக அதிமுகவும். நீங்க ஒண்டியா நின்று இந்த கிரவுண்ட்ல வாங்க வாங்க கூப்பிட்டு இருக்கீங்க.
ஏங்க சும்மா இது பண்ணாதீங்க. எல்லாரும் எங்க கட்சியில வந்து சேர்றதுக்கு இருக்காங்கன்னு தலைவர் சொல்லியிருக்காரா இல்லையா?
ம்
எல்லாரும் வர்றாங்க, புரியுதுங்களா?
ம் ஆனா வரல, ஆனா வரல.
ஆ ஆனா அவர் வரலையா?
ம். ம். வராங்க வராங்கன்னு சொல்லிருக்கீங்க, இது வரைக்கும் வரவே இல்லையே.
செங்கோட்டையன் வர்றதுங்கிறது முன்னாடியே தெரியுமா?
ம்.
ஆ? அவர் வந்தார்ல.
ம்.
நாஞ்சில் ஐயா வர்றாருன்னு முன்னாடியே தெரியுமா?
ம்.
அவர் வந்தார்ல. அடுத்தாப்புல ஒரு விஷயங்க, எங்க கட்சியில ஆல்ரெடி இருக்கிறவங்கள ஆதவே அடுத்தவங்க கட்சியில இருக்கிறவங்க இந்த வராங்க. எங்க கட்சியில எங்க தலைவனை தவிர எல்லா கம்யூனிட்டி பையனும் அடுத்தவங்க கட்சியில இருந்தவன் தான். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க கட்சியில இருக்கிறவனுங்க தான் எங்க கட்சியில இருக்காங்க.
உங்க தலைவரே அடுத்தவங்க கட்சியில இருந்து தான் வந்தாரு.
எந்த கட்சியில இருந்தாரு?
திமுகவுக்கு ஆதரவு பண்ணியிருந்தாரு.
ஏங்க அதிமுகவுல ஒரு அணிலா ஹெல்ப் பண்ணாரு, திமுகவுக்கு ஒரு சைக்கிள் ஓட்டி ஜெயிக்க வச்சாரு.
ஆமா. ம்.
இதெல்லாம் அதாவது உதவி பண்றது, ஹெல்ப் பண்றது வேற, அங்கேயே இருக்கிறது வேறங்க. ஓ
இப்போ உங்க உங்க கட்சி த உங்க கட்சி எப்படி வளர்த்து எடுத்துன்னு வருவாரு? அதிமுகவுக்கு அணிலு, திமுகவுக்கு சைக்கிள்னா உங்களுக்கு எது?
ஏங்க
ஆ.
என்னங்க நான் பாருங்களா, நான் அதாவது எவ்வளவு சீரியஸா நான் எதுன்னுட்டு இருக்கேன். நீங்க வந்து நக்கல் அடிக்கிறதுன்னு சத்தியம் வாங்குனீங்களே, சத்தியம்
சரி, இன்னொன்னு. சரி சரி, நீங்களும் தான் சத்தியம் பண்ணீங்க. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். ஆஹ் இது இந்த மேட்ருக்கு வருவோம். த்ரிஷா ஏதோ அவங்க கிட்ட ஏதோ கோரிக்கை வச்சிருக்காங்களாமே விஜய் கிட்ட, ஆட்சிக்கு வந்துட்டா இதெல்லாம் கேட்பேன் அப்படின்னு.
என்ன என்ன கேட்பாங்க?
தெரில என்ன கேட்பாங்கன்னு, உங்ககிட்ட தான் கேட்கணும். என்ன கேட்க போறாங்க?
ஏங்க டிப்டி சிஎம்ஏ அவங்க தாங்க, அவங்களுக்கு எதுக்குங்க கேட்கணுங்க?
ம்.
அவங்களே எடுத்துக்கலாங்க.
ஓ, தமிழ்நாட்டே தாரவாத்தி
என்னங்க கேட்டாங்கன்னு சொல்றீங்க? அவங்களே எடுத்துக்கலாம். டி
தமிழ்நாட்டே தாரவாத்தி குத்துருவீங்க.
தமிழ்நாடே தாரவாத்து கொடுக்குறோமா?
ம். த்ரிஷாவுக்காக.
இப்ப தமிழ்நாடு யாருகிட்ட இருக்குது தெரியுமா?
யார்கிட்ட இருக்கு சார்? யார்கிட்ட இருக்கு?
முழுக்க முழுக்க டிஎம்கே கண்ட்ரோல்ல இருக்குதுங்க.
ம்.
அந்த அந்த கண்ட்ரோல்ல இருந்து அதை அகற்றணுங்கிறது மட்டும்தான் குறிக்கோள்.
ம்.
புரியுதுங்களா? அடுத்தாப்புல யாருகிட்ட கொடுக்கணும்? நல்லா வச்சுக்கிறவங்கள்ட்ட கொடுக்கணுங்க. கட்சியும் நாட்டையும் நல்லா வச்சிருக்கவங்கள்ட்ட கொடுக்கணும்.
ம்.
எங்க தலைவன் நல்லா வச்சிருப்பாரு. எங்க தலைவன் ஒருத்தட்ட கொடுக்கறாருன்னா அவங்க நல்ல விதமான நடத்துவாங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் கொடுப்பாரு.
நாசமானவங்க. ம்.
அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ஆ.
ஒரு விஷயம், தலைவர் விஜய் வந்து முதலமைச்சர் ஆவறதுக்கு முன்னாலேயே த்ரிஷா அண்ணி தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆ.
புரியுதுங்களா? அவங்க தான் ஆக முதல் முதலமைச்சருங்கிறதே அவங்க தான் ஆக்சுவலா.
அதனாலதான் விஜய் வந்து த்ரிஷாவை நல்லா வச்சுக்கிறார் போல இருக்கு. பொத்தி பொத்தி பாத்துக்கிறார் போல இருக்கு.
ஏங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க சத்தியத்தை மீறுறது மாதிரியே எனக்கு தெரியுதுங்க.
ம். மறுபடி மறுபடியும் நீங்களும் சத்தியத்தை மீறுறீங்க சார். உண்மையை பேச.
ஏங்க ஒரு ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு நேர்மை, இதெல்லாம் இருக்கிறதுங்கிறது ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கணும்.
ம்.
அன்னைக்கு வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே இருக்குது.
நேர்மையா இருந்திருக்கிறாரு. சங்கீதாவுக்கு விட்டுட்டு த்ரிஷாவுக்கு நேர்மையா இருந்திருக்கிறாரு.
எங்க அண்ணி த்ரிஷா நேர்மையை பத்தி பேசிட்டு இருக்கேன், எங்க தலைவனோட நேர்மையை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு புரியறது மாதிரி என்ன சொல்லிட்டு இருக்கேன்?
ம்.
ஆரம்பத்திலேருந்து அவங்கள்ட்ட முதலமைச்சர் கனவுகளும் ஆசைகளும் இருந்திருக்கிறது. அதுக்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேர்மைக்கு கிடைச்ச பரிசு தான் இவரோட பழக்க வழக்கங்கள்.
த்ரிஷா த்ரிஷா
மறுபடியும் ஏங்க த்ரிஷாவை பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன்.
ஓ, த்ரிஷா பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்களா? இல்ல நேர்மை அப்படிலாம் பேசுனீங்க. த்ரிஷாக்கு அதெல்லாம் இருக்கா?
நான் பேசுறது புரியுதா புரியலையா?
புரியல சார். நீ உங்க பேசுறதும் புரியல, உங்க தலைவர் பேசுறதும் புரியல. என்னதான் சொல்ல வரீங்க? தமிழ்நாடு எந்த
என்னங்க படிச்சிருக்கீங்க? தயவு செஞ்சு சொல்லுங்க, என்னங்க படிச்சிருக்கீங்க?
படிப்பெல்லாம் எதுக்கு சார்? படிச்சவங்களே சூஸ் பண்றாங்க, ஒரு நடிகராக தான் சூஸ் பண்றாங்க.
ஏங்க படிச்சு, ஐயோ எப்படிதான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க.
ம்
ஏங்க படிச்ச, இப்ப டாக்டர் படிச்சான்னு வச்சுக்கோங்களேன், டாக்டர் விஷயம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும்.
ம் ம்
ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இன்ஜினியரிங் விஷயம் மட்டும்தான் தெரியும். புரியுதுங்களா? ஒரு என்ன படிச்சிருக்கானோ, டாக்டர், இன்ஜினியரிங், சிவில், வக்கீல், லாயர், இதெல்லாம் என்ன படிச்சிருக்காங்களோ அந்த அறிவு மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஒரு நடிகனுக்கு மட்டும்தான், ஒரு நடிகன் வந்து டாக்டராவும் நடிச்சிருப்பான், இன்ஜினியர் நடிச்சிருப்பான், லாயராவும் நடிச்சிருப்பான், எல்லா பன்முகம் கொண்டது கலைஞன் மட்டும்தான்.
ம் ம்
நடிகன்ட்ட தான் அத்தனை வித்தையும் தெரியும்.
ம்
எல்லா விஷயம் எப்படி நடத்தணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா படிப்பும் ஒரு நடிகனுக்கிட்ட தான் இருக்கும்.
அதே ம் ம்
நடிகன் படிக்காமையே அந்த விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பான். அப்ப நடிகருக்கு தான் முழு புரியுதுங்களா யாரு முதலமைச்சர் ஆகணும்னு?
புரியுது சார்.
ஒரு நடிகனை எதுக்காக மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க?
ம் ம்
மக்கள் என்ன அறிவு கட்ட முட்டாளா நடிகனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு?
ம்
நடிகர் வந்து எல்லா வேஷமும் போட்டு நடிச்சிருக்காரு, எல்லா அறிவும் அவருக்கு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்கிறதுனால தாங்க ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிக்க வைக்கிறது.
ம்
ஒரு மக்கள் ஒண்ணும் முட்டாள் கிடையாது. அதுவும் தமிழ் மக்கள் ஒரு காலத்திலும் முட்டாள் கிடையாது.
ம்
உலக அறிவாளிகள் சிறந்தவர்கள். புரியுதுங்களா?
புரியுது சார். அதுல ஒரு தற்குறி தான். அந்த சிறந்தவர்கள்ல ஒரு தற்குறி நேத்து சொல்லிச்சு, எங்க வீட்டுல ஒன்பது வாக்கு இருக்குது, தமிழக வெற்றி கழகத்துக்கு போடலன்னா ஒன்பது பேருக்கு விஷத்தை வச்சு சாவச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இந்த அறிவாளி கூட்டத்துல ஒருத்தர். இதுக்கு என்ன சொல்றீங்க?
ஏங்க நீங்க ரொம்ப அந்த தங்கையை வந்து ரொம்ப டவுன் ஸ்டெப் ஆக்கி நடத்துறீங்க.
ம் ம்
அந்த தங்கை சொன்னது எந்த விதத்துல?
ஓ, நாங்க சோத்துல விஷத்தை வச்சு சாவச்சு கொலைக்காரனா கூட மாத்துறீங்க போல இருக்கு உங்க தொண்டர்களை. ஒருத்தனை கடிக்க விட்டீங்க.
ஏங்க
ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ம்
ஏங்க ஏங்க பிளீஸ்ங்க டென்ஷன் பண்ணாதீங்க. உண்மை, அதாவது நான் சொல்றது அவங்க சாக அடிச்சிடல, யாரையும் விஷம் வச்சு சாக அடிச்சிடல. ஆனா அவங்க சொல்ற வார்த்தையில உண்மை இருக்கணும்.
என்ன இருக்கணும்?
புரியுதுங்களா? ஏன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை கட்டமைக்காத ஒரு மக்கள் வந்து இருந்து போறதுக்கு செத்து தொலையலாம்.
ம்
புரியுதுங்களா? விஜய்க்கு ஓட்டு போடாத ஒரு மக்கள், விஜய முதலமைச்சர் ஆக்காத ஒரு மக்கள் இருந்து பிரயோஜனம் இல்ல.
ம் கேஸும் அவங்க மேல கேஸும் போடணும்.
நாண்டுகிட்டு செத்தலாம், நாக்க புடிக்கிட்டு நாண்டுக்கு செத்தலாம்.
கொலையை தூண்டுற விதம் தானே சார். ஓட்டு போடலன்னா உங்களை கொலை பண்ணிடுவேன், சோத்துல விஷத்தை வச்சு சாவச்சிருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏங்க அந்த தங்கை வந்து பேசுனது நான் உண்மைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன்.
ம் ம்
எப்படிதான் ஏங்க ஒரு குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் தான் குற்றவாளி. குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாலே எப்படிங்க குற்றவாளின்னு நிரூப கை நீட்டி சொல்லலாமாங்க?
ம்
அந்த பொண்ணை நீங்க குற்றவாளின்னு நிரூப இது பண்றீங்க.
ம்
அது மாதிரி பண்ணாதீங்க, அது மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ம்
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு அது மாதிரி ஒரு குற்றம் செய்யாதவங்களை குற்றவாளியா நிரூபிக்க. இப்ப நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு எங்க தலைவன் தான் அப்படின்னு காரணம் காட்டுறீங்க. இது மாதிரி குற்றம் செய்யாதவர்களை தயவு செஞ்சு குற்றவாளி ஆக்காதீங்க.
ம் சரிங்க சார், காமா இருங்க. திரும்பவும் உங்க மேல ஆவி இறங்கிட போகுது.